ஆன் பண்ணிட்டியா? வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முந்தானத்து மீன், நேற்று கருவாடு, இன்னைக்கு கறி. சரி, இன்னைக்கு கறி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோமா, அதோட இப்போ தான் சாயல் வீடுல போய் கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கறியை பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஸ்டைலில் சும்மா ஏதோ ஒன்று அழகாக குழம்பு வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஃபேமிலியாக வந்து எல்லோரும் சாப்பிட போகிறோம். பாருங்கள், கோழிக்கறி. ஆனால் நல்லா தான் வெட்டி வெட்டி கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் சாப்பிட்டாச்சு. ஈரல் ஜஸ்கிலீனு.
ம்.
ஆமாம், நம்ம குழம்பு வைக்கிற வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சோறு திங்கிறதுன்ற என்ன தெரியுமா?
என்னடியா
இந்த இந்தியன் 2 விமர்சனத்தை பார்த்துட்டு இது பண்ணாங்கல்ல, அந்த
ம், வெட்டு.
நல்லா கறிக்கடையில் அதெல்லாம் நல்லா வெட்டி கொடுத்துருக்காங்க.
மாதிரி பார்த்துட்டு
நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த இது மட்டும் கொழுப்பு கிழுப்புமா இருக்கு.
சூர்யா ரசிகர்களே வந்துக்கிட்டு தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் நாள் ஓப்பன் பண்ணி அதில் எனக்கு வாழ்க்கையில சூர்யா வெறுத்த ஒரே படம்.
சி, கொழுப்பு கிழுப்பு. ஏ
செல்ல கண்டுபிடிச்சாச்சா?
இங்கேருந்து கிண்டி இங்கேருந்து போட்டுக்கிட்டு.
ஆமாண்ணா,
செல்ல கண்டுபிடிச்சாச்சா?
இல்லை
நான் ஏன் கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி சுத்துறாங்க?
மக்களே, ஈரல் தனியாக கேட்டால் கிடைக்காது. ஏறுங்க, 1 கிலோ கறிக்கு 1/4 கிலோ ஈரல் இங்கே இருக்கு.
இங்கே வாருங்களேன்.
1/4 கிலோ ஈரல் இங்கே இருக்கு.
ஃபுல்லாக ஈரலாக கொடுத்தா ஐயே எப்படியெல்லாம்
ஈரல் குழம்பு இன்னைக்கு, கறி குழம்புல.
வேறு
இதுக்கு இந்த மாதிரி தேவையில்லண்ணே.
அம்மாடியோ.
இதுக்கு இந்த சுத்து மட்டும் போதும்ண்ணே. பெரிய பாத்திரமா இருந்தா சைடு போடணும்.
ஒரு காலத்துல அந்த என்ன சொல்லி அடிச்சிட்டு இருந்தாரு. அத்த
அதுல ஒரு சுத்து போட்டா கிழிக்காங்க முடியும், ரெண்டு சுத்து போட்டா அதான் பெரிய பாத்திரம் ரெண்டு போடுங்க, இதுக்கு ஒண்ணு போதும்.
இந்த நேரத்தை பத்தியில கம்மியில வச்சு நீங்க மண்டியில போட்டு இப்படி அறான்னு சொல்லுவீங்க. அவங்க உங்களை சொல்றாங்க. என்ன கிறங்கு என்னங்க
அடுத்து இம்பார்ட்டன்ட் என்ன
ஏன்டா எங்க இருந்துடா வர்ற இந்த ஈயெல்லாம்? ஓடுங்கடா,
நீ வெளில ஒழுங்கா மூக்கு இடாத,
இல்லை கத்தாதியல.
இதை ஏறா ஏறான்னு சொல்லிட்டு.
அங்கிட்டு. ஆனால் வெளில நீ தான் சொல்லுவ வீடியோ எடுக்கும்போது பேசக்கூடாது, நீ தான் அப்புறம் வந்து கத்திக்கிட்டு இருக்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சிட்டு குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
ம்.
பட்டை விதை, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் போட்டு லைட்டாக மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நம்ம கறி குழம்பு பொடி சேர்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு மசாலா பொடி, கறி குழம்பு பொடி. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. ரெண்டையுமே நம்ம போட போகிறோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அதுக்குன்னு வெறும் கறிப்பொடி வெறும் குழம்பு பொடியெலாம் போட இல்லை, ரெண்டையும் கலந்து போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இதான் இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்களா, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சோத்து போட்டு விரவுனா சாப்பாடு இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா கறி வச்ச கோழி.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறமாட்டி குழம்புக்கு போடுவோம். இப்போ வந்து கறியில் நல்லா உப்பு சேர்றதுக்காக கறியிலே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்புறம் குழம்புக்கு கறி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படியும் கோழிக்கறி தண்ணி விடும். சரியா? அப்புறம் கறிக்கு தான் நம்ம உப்பு போட்டோம். இப்போ குழம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றுவோம். குழம்பு நல்லா மலமலன்னு கொதிச்சுட்டு இப்படியே ஊற்றி சாப்பிட்றலாம். ஒரு நாள் தேங்காய் ஊற்றிக்கலாம்.
எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் வந்து கறி குழம்பு எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய் ஊற்றுவோம்.
எண்ணெய் பிரிஞ்சிட்டு.
கறி ஆமாம், மசாலா வெந்துருச்சு, அதான் எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. ஓ, தேங்காய் ஊற்றிருக்கோம். தேங்காய் இல்லாத சமையலே இருக்காது நம்ம ஊர் சைடு எப்பயுமே. மீன் குழம்பு, கறி குழம்பு, புளி குழம்பு, வத்த குழம்பு, எந்த குழம்பு வச்சாலும் தேங்காய் தான். இந்த கமெண்ட் வரும், நீங்கள் எங்கம்மா புளி குழம்பு வத்த குழம்பு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி.
சாப்பிடுவோம், சாப்பிடாம
காய் எடுத்து தான் சாப்பிடணும்.
அப்பதான் டைல்ஸ் அழகா இருக்கும்.
இந்த டைல்ஸ் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்து பார்த்துக்கங்க. காலையில் நானும் ஜஸ்கிலையும் உட்காந்து மாங்கு மாங்குன்ற தேய்ப்பேன்.
நம்ம பால் காய்ச்சின வீடியோ போடல.
ஆ நேற்றுக்கு அம்மா வந்து தெரியுமா, பால் காய்ச்சாத வீட்டில் சுமி என்ன போய் சோறாக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு.
பால் காய்ச்சின வீடியோ பால்லாம் காய்ச்சியாச்சு. ஒரு சில காரணங்கள் நம்ம தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நம்ம ஒரு வருஷம் கழிச்சு தான் ஒரு நல்லது வைக்கணும் நம்ம வீட்டில். அதனால இப்போதைக்கு அது எதுவும் இல்லாமல் சிம்பிளாக பால் காய்ச்சி வந்தோம். ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து
தூக்கிட்டு வர முடியாது.
கிராண்டாக பிள்ளைகளுக்கு புத்திரன் வச்சு நோமா முதல் திருவிருந்து.
புது நம்ம வச்சு வீடு பால் காய்ச்சி வச்சு நல்லா இன்னும் நிறையா, இன்னும் வேலையே முடியலை, நிறைய வேலை இருக்குது.
நேராக இங்கே பாருங்க, அடுப்பில் பாருங்க, அடுப்படியில் ஒரு செல்ஃபையும் காணும், கீழே வச்சு ஆக்கிட்டு கிடக்கும்.
அடுப்பு வீட்டில் பாருங்க, இன்னும் மாடலர் கிச்சன் வைக்காம இருக்கு.
உப்பு கறி இல்லையாங்க?
ஆ உப்பு கறி 1 கிலோ கறி வாங்கி கொடுத்து உப்பு கறி வேறு நான் வைக்கணுமா?
இந்த 2 கிலோ வாங்கிட்டு
1.5 கிலோ வாங்கிருக்கேன்.
அப்படியா? குழம்பு வச்சாச்சு, ஈரல் இருந்துச்சு, அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது ஒரு ரெசிபி சும்மா வச்சு. நல்லா இருக்கா?
தோழியிலே கிணத்துக்கு
யார் இவன்? யார் இவன்?
கரெக்டா
சியான்ற சாப்பிட போலையா?
இந்தாங்க பாப்பா.
போங்க.
இந்தாங்க.
தண்ணி வச்சிருந்தேன், கொஞ்சம் கட் பண்ணி.
ஈரல்.
ஈரல் கட் பண்ண முடியாது ஜஸ்மினு.
கை வச்சு போயிட்டுடா.
இங்க அவங்க மட்டும் ஸ்கூல்ல.
அவனு
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் இருக்கட்டும், அதுக்கு ஒருத்தா இருக்குதா?
இந்தா உருளைக்கிழங்கு இப்பதான் குழம்புல போட்டிருக்கியோ?
உருளைக்கிழங்கு கறி அத்தரி சியான்றாவுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு கறியில் போடுறது. கறி குழம்புல உருளைக்கிழங்கு போடுறது சியான்றாக்காக போட்டது தெரியுமாலையா? ரசமா சியான்ரா உனக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும் நம்ம கறி குழம்புல. நல்லா இருக்கா?
எனக்கு ரிமோட் கீழே விழுந்துட்டு டிவி ஆன் ஆயிட்டா இல்லையா?
சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கு.
உனக்கும் சோறு போடணும்.
சியான்ரா சொல்லுங்க தான் சாப்பிட்டுட்டு.
வீடியோல காமிச்சாரு. ஏன் இன்னும் பால் காய்ச்சாம சமைக்கிறீங்க? யாரு கேட்டா?
நேற்று சமையல் வீடியோல பால் காய்ச்சாம சுமி வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்க. அந்த பால் காய்ச்சறதை நாங்கள் சிம்பிளாக வச்சது, அந்த வீடியோ கூட எடுத்து போட மனசு இல்லை. என்னம்மா
ஏன் நான் அப்படிதான் நினைச்சேன். நீ இப்படி எடுத்துட்டு இருந்தியா? அப்படி பண்ணியா?
அது யாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு ஒரே ஒரு போட்டோ எடுத்து வச்சேன்.
சைனா இங்க வா, இந்த செல்ல இது பண்ண.
என்ன வீடியோ காட்டுமா? வா, ஃபர்ஸ்ட் இருந்து என்னோட பாடம்.
நீ தோல்ல துண்டு விடாம இருக்கு, இல்லைன்னா உன் மூஞ்ச காமிச்சிடலாம்.
ஏ, நானும் ஐடியா இருப்பேன்.
புது வீட்டில் உட்காந்து கறி குழம்பு சாப்பிட்றோம். ஏன் பால் காய்ச்சல் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன் பால் காய்ச்சல, என்ன இருந்தாலும் பால் காய்ச்சல்ன்றதை அடுத்து ஒரு வீடியோவை நாங்கள் போடுறோம். ஏன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லாமல் எதையுமே நம்ம பண்ண மாட்டோம்.
பால் காய்ச்சிட்டோம், நானும் சுமித்ராவும் சேர்ந்து.
பால் காய்ச்சி வீட்டுக்குள்ள செஸ்கிலியும் சுமித்ரா மட்டும்.
ஏன்டா அது ஒரு சின்ன கிளிப் இருக்கு.
ஆமா, ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள வந்தா பால் காய்ச்சிட்டு வரேன்னு சொல்றது ஒரு சாஸ்திரம்.
அதனால
அதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டோம். என்ன, எல்லாரையும் கூப்பிடல, சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரையும் கூப்பிடாம வீட்டுக்குள்ளேயே பால் காய்ச்சிட்டு வந்தாச்சு.
நாங்களே குடிச்சிட்டு வந்துட்டோம்.
அது என்ன காரணம்ன்றது அடுத்த வீடியோவில் போடுறோம். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.
பாய் சொல்லுங்கதா.